السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் கடந்த ரமலானுக்கு முன்னர் நடைபெற்று வந்த நம்முடைய தப்சீர் தொடர் வகுப்பு ரமலான் மாதத்திற்காக வேண்டி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றிலிருந்து மீண்டும் அந்த வகுப்பு ஆரம்பமாகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து அவர்களுக்கு அவன் வாக்களித்திருக்கிற சிறந்தவர்கள் என்கிற பட்டியலில் ஆக்கி அருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய தப்சீரை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வந்தோம். அந்த வகையில் நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்திற்கான விளக்கத்தை இறுதியாக பார்த்திருந்தோம். ஃபைன் ஆமனு பிமிஸ்லிமா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். நீங்கள் ஈமான் கொண்டிருப்பது போல அவர்களும் ஈமான் கொண்டால் அவர்கள் நிச்சயமாக நேர்வழியை அடைவார்கள். வ இன் தவல்லவ் ஃப இன்னமா ஹும் ஃபீ ஷிகாக். அவர்கள் புறக்கணித்து சென்றால் அவர்கள் முரண்பாட்டிலேயே இருப்பவர்கள். ஃபசயக்ஃபீகஹுமுல்லா, அவர்களிடமிருந்து உன்னை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். வஹுவ சமீஉல் அலீம், அவன் யாவற்றையும் செவியுறுபவன் நன்கறிந்தவன் என்கிற இந்த வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பில் நூற்றி முப்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நூற்றி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், சிபகத் அல்லாஹ் ஒமன் அஹ்சனு மின் அல்லாஹி சிபகா வ நஹ்னு லஹு ஆபிதூன்.
சிபகத் அல்லாஹ், அல்லாஹுடைய வர்ணத்தை, கலரை நீங்கள் பற்றி பிடியுங்கள். ஒமன் அஹ்சனு மினல்லாஹி சிபகா, வர்ணம் தீட்டுவதில் அல்லாஹுடைய வர்ணத்தை விட சிறந்ததாக எது இருக்கிறது? வனஹ்னு லஹு ஆபிதூன், நாம் அவனையே வணங்குபவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சிபகத் அல்லாஹ், அல்லாஹுடைய வர்ணத்தை, சிபகா என்று சொன்னால் வர்ணம், கலர் என்பது அர்த்தமாகும், நிறம். அல்லாஹுடைய கலரை, அல்லாஹுடைய வர்ணத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். வர்ணம் என்பதன் மூலம் இங்கே நாடப்படுவது அல்லாஹுடைய தீன் என்பதை எல்லா தப்சீர் ஆசிரியர்களும், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் முதற்கொண்டு இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா உட்பட இன்றைய காலத்தில் உள்ள தப்சீர் ஆசிரியர்கள் வரை அனைவரும் சிபுகத்தல்லா, அல்லாஹுடைய வர்ணம் என்பதன் மூலம் இங்கே நாடப்படுவது தீனுல்லா, அல்லாஹுடைய மார்க்கம் என்பதை சுட்டி காட்டுகிறார்கள். இப்போ அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு ஏன் வர்ணம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக தப்சீர் ஆசிரியர்கள் அவர்களுடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் பல்வேறு விளக்கங்களை சொல்கிறார்கள். சிலர் சொல்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை மஞ்சள் குளிப்பாட்டுவார்கள். அந்த காலத்தில் மஞ்சள் நிறத்தில் குளிப்பாட்டி அதை அந்த அந்த நிறம் அவர்களில் பூரணமாக பட்ட பிறகு எங்களுடைய பிள்ளை கிறிஸ்தவராகிவிட்டார் என்று சொல்வார்கள். அதுபோல யூதர்களும் செய்வார்கள். எனவேதான் நீங்கள் தீட்டுகிற நிறங்கள் அல்ல நேர்வழி, அல்லாஹ் தீட்டியிருக்கிற அந்த நிறமாகி அல்லாஹுடைய மார்க்கம்தான் உண்மையான மார்க்கம் என்பதை சொல்வதற்காக இங்கே நிறம் என்கிற அர்த்தத்தை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான் என்று சில தப்சீர் ஆசிரியர்கள் கூறுவார்கள். இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள், ஒரு நிறம் என்பது ஒரு ஆடையிலே வெளிப்படக்கூடிய ஒன்றாகும். அதுபோல மார்க்கம் என்றால் அதை பின்பற்றுகிற மனிதனில் அது வெளிப்பட வேண்டும். எனவே இங்கே நிறம் என்பது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். தீனுக்கு நிறம் என்கிற அர்த்தம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல நிறம் என்பது ஒரு ஒரு ஆடையிலே பூசப்பட்டால் அந்த நிறம் மாறாத நிறமாக இருக்க வேண்டும் என்பது அந்த நிறத்தை பயன்படுத்துகிறவர்களுடைய எண்ணமாக இருக்கும். இப்போ ஒரு கலர் ஆடை எடுத்தால் அந்த கலர் போகுமாக இருந்தால் அதை யாரும் விரும்புவதில்லை. இப்போ மாறாத கலரோடு அந்த ஆடை இருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையாகவும் இருக்கும். அதுபோலதான் இந்த மார்க்கம் என்று வந்தால் மாறாத ஒரு நிலையில் அவர் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே மார்க்கத்திற்கு நிறம், வர்ணம் என்கிற சொல், சிபகா என்கிற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தப்சீர் ஆசிரியர் அவருடைய இஜ்திஹாதின் அடிப்படையிலே கூறுகிறார்கள். ஆனால் இதிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வெளிப்படை, அதாவது நிறம் என்பது ஒரு ஒருவருடைய ஆடையிலே வெளிப்படையாக தெரியக்கூடியது என்கிற அந்த அர்த்தம்தான் மிக பொருத்தமானதாக இருப்பதாக அதிகமான தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் இந்த மார்க்கம் என்பது அல்லாஹுடைய மார்க்கம். இப்போ சிபகத் அல்லா என்றால் தீனுல்லா, அல்லாஹுடைய மார்க்கம். சிபகத்த என்று நஸ்பு செய்திருக்கிறது, அதாவது சிபகத்து என்று ரஃபு செய்யாமல் சிபகத்த என்று சொன்னால் இல்சமு தமஸ்ஸகு, நீங்கள் அல்லாஹுடைய நிறமாகிய அவனுடைய மார்க்கத்தை பற்றி பிடியுங்கள், பின்பற்றுங்கள் என்பது அதனுடைய அர்த்தமாகும். இப்போ அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி பிடிப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையில் அது பிரதிபலிக்க வேண்டும். இப்போ அல்லாஹுடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்பதை ஏற்கனவேயும் அல்லாஹ் நம்ம பார்த்த சூரத்துல் பக்ராவினுடைய ஆரம்ப பகுதியிலும் சொல்லியிருக்கிறான். குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹு தஆலா அல்லாஹுடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் தான் என்பதை சொல்லியிருக்கிறார். அதை வலியுறுத்துவதற்கு ஒமன் அஹ்சனு மினல்லாஹி சிப்கா, இந்த அல்லாஹுடைய மா மார்க்கம், அதாவது அல்லாஹ் தீட்டியிருக்கிற வர்ணம், இதை விட அல்லாஹுவை விட அழகாக வர்ணம் தீட்டுவதற்கு யார் இருக்கிறார் என்று கேட்பதன் மூலம் மார்க்கத்தை தந்திருப்பவன் அல்லாஹ், அல்லாஹுடைய மார்க்கம் அல்லாத வேறொரு மார்க்கம் எப்படி சரியாக இருக்க முடியும்? அல்லாஹுடைய மார்க்கம்தான் உறுதியானதாகவும் உண்மையானதாகவும் இருக்க முடியும் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறார். அந்த மார்க்கத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று சொன்னால் அவரில் அந்த மார்க்கம் பிரதிபலிக்க வேண்டும். எனவேதான் அடுத்த பகுதியிலே இறுதியாக இந்த வசனத்தில் வனஹ்னு லஹு ஆபிதூன், நாம் அவனையே வணங்குபவர்களாக இருக்கிறோம் என்று கூறுவீராக என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ அல்லாஹுவை வணங்குபவர்களாகவே நாம் இருக்க வேண்டும்.
அல்லாஹ் ஒருவனை வணங்குவது என்று சொன்னால் தௌஹீத். அல்லாஹ் ஒருவனையே வணங்குதல் என்று சொல்லும்போது தௌஹீதை அது குறிக்கும். அதே போல நாம் தெளிவாக அறிந்திருக்கிற ஒரு அடிப்படை என்னவென்றால், இந்த மார்க்கம் என்றால் கால் அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்பதுதான் மார்க்கமாகும். எனவே இந்த மார்க்கத்தில் ஒருவர் ஒரு அமலை செய்கிற போது அதிலே இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அதாவது அல்லாஹ் ஒருவனுக்கு என்கிற அந்த தௌஹீத், அந்த இஹ்லாஸ் அந்த வணக்கத்தில் வர வேண்டும். அதே போல முத்தாபா அல்லது இத்திபா என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் அந்த வணக்கம் இருக்க வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளோடும் ஒருவர் அமல் செய்கிற போதுதான் அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். இது திரும்ப திரும்ப நம்ம பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒன்றாகும், வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டிய ஒன்றாகும். ஏனென்றால் சில மக்களுக்கு இந்த மார்க்கத்தில் ஒரு பிடிப்பு வரும். அவர்கள் ஒரு கட்டத்தில் மார்க்கத்தில் ஈடுபாடு காட்ட வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும், அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் அவர்களிடத்தில் இந்த பேசிக்கான இல்ம் இல்லாத காரணத்தினால், இந்த அடிப்படையான அறிவு இல்லாத காரணத்தினால் அவர்கள் விரும்பியபடியெல்லாம் அல்லாஹுவை வணங்க ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் அல்லாஹுவை வணங்குவது, அவர்கள் காணுகிற பார்க்கிற அடிப்படையிலெல்லாம் அல்லாஹுவை வணங்க ஆரம்பித்து விடுவார்கள். கேட்டால் நல்லதைத்தானே செய்கிறோம் என்று அவருடைய மனம் சொல்லும். ஷைத்தானும் அவர்களுக்கு அப்படி தூண்டிக்கொண்டே இருப்பார். உண்மையில் இந்த மார்க்கம் அல்லாஹுடையது என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை நமக்கு போதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியிருக்கிறார். எனவே அல்லாஹுவை வணங்குகிற நாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் தான் அல்லாஹுவை வணங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுப்பப்பட்ட நூறு வீத நோக்கமும் அல்லாஹுவை எவ்வாறு நாம் வணங்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்காகத்தான். அவர்கள் வேறு உலக நோக்கங்களை நமக்கு கற்றுத் தருவதற்காக வேண்டி வரவில்லை. அவர்கள் ஒரு கட்டத்தில் மதீனாவிலே இந்த பேரிச்சம்பழங்கள் அதிகமாக விளைவதற்காக வேண்டி மகரந்த சேர்க்கை செய்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய அபிப்பிராயத்தை சொன்னார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒரு ஒப்பீனியனை சொல்லுகிறார்கள், இப்படி செய்தால் நல்லது என்று. அந்த அடிப்படையில் மக்கள் செய்து பார்த்தார்கள், ஃபெயிலியர் ஆகிவிட்டது.
விவசாயம் தோல்வி அடைந்து விட்டது, நஷ்டம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவசாயம் நஷ்டமடைந்த பிறகு அவர்களுக்கு சொன்னார்கள், என்னுடைய கருத்து தனது, நான் விவசாயத்தில் எக்ஸ்பர்ட் கிடையாது. அன்தும் அலமு பி உமூரி துனியாக்கும், உங்களுடைய உலக விஷயங்களில் நீங்கள் தான் மிக அறிந்தவர்கள், நீங்கள் தான் அதில் எக்ஸ்பர்ட்ஸ். அப்ப நான் வந்தது உங்களுக்கு விவசாயம் செய்வது எப்படி என்று கற்றுத்தருவதற்காக அல்ல, அல்லது வேறு உற்பத்திகளை நீங்கள் எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருவதற்காக நான் வரவில்லை என்பதை அந்த இடத்திலே பிரகடனப்படுத்துகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் இவ்வாறு சொல்வதன் மூலம் என்ன உணர்த்துகிறார்கள் என்றால், அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறார், அவனை நீங்கள் வணங்க வேண்டும், அல்லாஹுவை எப்படி நீங்கள் வணங்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவதுதான் என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு என்பதை சொல்லுகிறார்கள். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறைக்கு மாற்றமாக சஹாபாக்கள் அமல் செய்ய எத்தனித்த போதெல்லாம், முயற்சி செய்த போதெல்லாம் அதை மிக வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். இதை நம்முடைய சமூகத்தில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் சிலர் நினைக்கிறார்கள், இப்போ உதாரணமாக ரபியுல் அவ்வல் மாதம் வந்தால் மீலாது விழா கொண்டாடுவார்கள், மௌலிது ஓதுவார்கள். இப்போ நாம் இதை செய்ய வேண்டாம் என்று சொல்லும் போது அவர்களுக்கு கோபம் வருகிறது. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்காக மீலாது விழா கொண்டாடுகிறோம், ரசூலுல்லாவை நேசிப்பதன் வெளிப்பாட்டினால் மௌலிது ஓதுகிறோம், இவர்கள் இதை எதிர்க்கிறார்கள், எனவே இவர்கள் யூதர்களுடைய கைக்கூலிகளாக இருப்பார்கள், இவர்கள் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள், இவர்கள் கெட்டவர்களாக இருப்பார்கள் என்று அறிவில்லாத காரணத்தினால் இந்த மக்கள் அப்பாவித்தனமாக ஒரு முடிவெடுக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை கொடுக்க வேண்டும். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தில் எது இருக்கிறது எது இல்லை என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏ டு ஜெட் காட்டி தந்து விட்டார்கள். அவர்கள் காட்டி தராதது எக்காரணம் கொண்டும் மார்க்கமாக ஆகாது, இபாதத்தாக ஆகாது, நன்மையாக ஆகாது. சில விஷயங்களில் இதை நாம் புரிந்திருக்கிறோம், சில விஷயங்களில் புரிய தவறுகிறோம். உதாரணமாக ஐந்து நேரம் தொழுகிறோம், ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழுகிறோம். இந்த ஐந்து நேரம் சுப, லுஹர், அசர், மக்ரிப், இஷா என்று தொழுகிறோம். ஒருவர் வந்து ஆறாவது ஒரு தொழுகையை அறிமுகப்படுத்தினால் நாம் கோபப்படுகிறோம், என்றால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டவில்லை என்று சொல்கிறோம். அல்லது நான்காக அவர் குறைத்தால் நாம் கோபப்படுகிறோம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியதை இவர் மாற்றுகிறார் என்று. ஆனால் சில இடங்களிலே குழம்பி போகிறோம்.
இப்போ உதாரணமாக பாங்குக்கு முன்னால் சிலர் சலவாத்து சொல்லுவார்கள் சத்தமாக, முஅத்தின்மார் சில ஊர்களிலே அது இருக்கிறது. இப்போ சலவாத்து சொல்வது குர்ஆனில் கடுமையாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹும் மலக்குகளும் நபியின் மீது சலவாத்து சொல்லுகிறார்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லிமா, நபியே மூமின்களே நபியின் மீது சலவாத்தும் சொல்லி சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் வலியுறுத்துகிறார். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மீது என்னுடைய பேர் கூறப்பட்டு என் மீது சலவாத்து சொல்லாதவர் கஞ்சன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் கூறப்பட்டு சலவாத்து சொல்லாதவர் சாபத்திற்குரியவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். யார் என் மீது ஒரு தடவை சலவாத்து சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து தடவை சலவாத்து சொல்லுகிறான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ சலவாத் என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதனுடைய ஒரு அடையாளம் சலவாத்து சொல்வது. ஆனால் இந்த சலவாத்தை அதான் சொல்வதற்கு முன்னால் சொல்வது என்பது இல்லை என்று சொல்லும் போது உடனே கோபப்பட்டு இவர்கள் கெட்டவர்கள், ஏன் சலவாத்து சொல்லக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்று பார்க்கிறார்களே, உடனே அதை மிஸ்இன்டர்பிரிட்டட் பண்ணி தவறாக ஒரு கூட்டம் பிரச்சாரம் செய்து இவர்கள் சலவாத்து இல்லை என்பவர்கள், சலவாத்து சொல்லக்கூடாது என்பவர்கள் என்று ஒட்டுமொத்தமாக அநியாயமாக நம் மீது பழியை போடுகிறார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும். இவர்கள் சாதாரணமான பாவம் செய்யவில்லை. இந்த மௌலவிகள், சில மௌலவிகள் பாங்குக்கு முதல் நாம் சலவாத்து சொல்லக்கூடாது என்று சொல்லுகிற போது இவர்கள் சலவாத்தை சொல்லக்கூடாது என்று அவதூறை பரப்புகிறவர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். லேசாக இவர்கள் அல்லாஹ்விடத்தில் தப்ப மாட்டார்கள். நம்ம என்ன சொல்லுகிறோம் என்றால், பாங்கு என்பது ஒரு இபாதத். அந்த பாங்குக்கு என்று ஒரு வடிவத்தை அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த வடிவத்தில் தான் பாங்கு சொல்லப்பட வேண்டும். இப்ப தொழுகை என்பது அல்லாஹுடைய தூதரினால் காட்டித்தரப்பட்ட ஒரு அமல். இப்ப தொழுகையை ஆரம்பிப்பது எப்படி, முடிப்பது எப்படி, எப்படி தொழுவது, நபி அவர்கள் காட்டிய முறையில் தான் நாம் செய்ய வேண்டும். இப்போ உதாரணமாக ஒருவர் தொழுகையிலே ருக்குவுக்கு போகிறார். ருக்குவிலே அவர் சுபஹான ரப்பியல் அலீம் என்று சொல்ல வேண்டும். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறை. ருக்குவில் இருந்து கொண்டு ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறார். நம்முடைய மௌலவி என்ன சொல்லுவார், நம்முடைய ஆலிம் சா என்ன சொல்லுவார், பித்அத் செய்கிறார் என்று சொல்லுவார். நம்ம அதைத்தான் சொல்லுகிறோம். பாங்கு சொல்வதற்கு முன்னால் சலவாத்து சொல்வது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கவில்லை, அவர்கள் காட்டித்தரவில்லை. எனவே நம்ம சொல்லக்கூடாது என்கிறோம். ருக்குவிலே சுபஹான ரப்பியல் அலீம் என்று சொல்வதற்கு முன்னால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது, அல்லது குல்ஹு அல்லாஹு அஹத் என்று ஓதுவது, அல்லது குல் அஊது பி ரப்பின் நாஸ் என்று ஓதுவது மார்க்கத்தில் உள்ளதல்ல, ரசூலுல்லாஹ் காட்டியதல்ல. குர்ஆன், சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆன்.
குல் ஹுவல்லாஹு அஹத் குர்ஆன், குல் அஊது பிரப்பின் நாஸ் குர்ஆன் நல்லது. நல்லது என்பதற்காக ருக்கூஇலே போய் அதை ஓத முடியுமா என்றால் முடியாது. இது ஒரு தெளிவான ஃபேக்ட் இது. ஆனால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இல்ம் இல்லாத காரணத்தினால் நம்முடைய மக்கள் மார்க்கம் என்கிற பேரில் அவர்களுடைய மனோ இச்சை சொல்லக்கூடியதையும் அல்லது மக்கள் மத்தியிலே பித்அத்துகளாக அறிமுகமாக இருக்கக்கூடியவைகளையும் செய்கிறார்கள். மார்க்கம் சிபகத் அல்லாஹ், அல்லாஹுடைய மார்க்கத்தை நீங்கள் பற்றி பிடியுங்கள் என்றால் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களையெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் அதை செய்ய வேண்டும் என்பது முக்கியமான ஒரு அம்சம் என்பதை நாம் எல்லோரும் தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த வசனம் சாதாரணமான ஒரு வசனம் அல்ல. நூற்றி முப்பத்தி எட்டாவது வசனம் சிபகத் அல்லாஹ், அல்லாஹுடைய மார்க்கத்தை நீங்கள் பற்றி பிடியுங்கள். ஒமன் அஹ்சனு மின் அல்லாஹி சிபகா, அல்லாஹுவை விட மார்க்கத்தை கற்றுத்தருவதில் சிறந்தவன் யார் இருக்கிறான்? வனஹ்னு லஹு ஆபிதூன், நாங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குபவர்களாக இருக்கிறோம் என்கிற இந்த செய்தி உண்மையிலே நாம் எல்லோரும் நிதானமாக கவனமாக சிந்தித்து அமல் செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த குர்ஆனை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தவிர்க்க முடியாத காரணங்களால் இன்று நம்முடைய ஜூம் வெறும் நூறு பேரை மாத்திரம் உள்வாங்கக்கூடிய அமைப்பில் அமைந்துவிட்டது. இன்ஷா அல்லாஹ் வருகிற வாரத்திலிருந்து வழமை போல அதிகமானவர்கள் உள்ளே வரக்கூடிய நிலையில் இது இருக்கும் என்பதை கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் தொடர்ச்சியாக கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டி விடைபெறுகிறோம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.